இதுவரை காலமும் நான் எந்த ஒரு மக்கள் எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு விஷயங்களுக்கும் நான் தொடர்பு இல்லாதவனாக இருந்தேன் கடந்த இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக எத்தனையோ அந்த பிள்ளைகள் படிக்குது எத்தனையோ பிள்ளைகள் இலவசமாக பார பிள்ளைகளுக்கு இலவசம் கொடுத்துருக்கேன் இயலாத பிள்ளைகளுக்கு ஃபீஸ் ஒன்றும் எடுக்கிற அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்குரிய சகல என்ன உதவி வேணுமோ நான் செய்து கொடுத்துருக்கேன் இதுவரை காலமும் ஒரு காலமும் நான் பிள்ளைகள் பக்கமும் ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமும் நான் எந்த விதமான ஒரு தொந்தரவோ இந்த விதவோம் செய்யலை ஆனால் பிள்ளைகளோட கண்டிப்பான ஒரு இதாக இது நடந்து கொண்டேன் இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் இந்த கல்வி நிலையத்துக்குள் நான் இருக்கிற வேலுப்பளவு காலமாக நான் உள்ளுக்குள்ளே போகிற வார குறைவு எனக்கு கடந்த இருபத்தி இரு கடந்த பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பிள்ளை இந்த ஹம்சுக்காண்ட பிள்ளை பதினெட்டாம் தேதி என்னோடய கல்வி நிலையத்தில் அவர் வந்து இணைந்திருக்கிறார் அந்த இணைந்த முதல் வாரத்திலே அவரோட காதலையும் மூக்கிலையும் இரத்தம் அந்த அன்றைக்கு வந்த இடத்துல இரத்த மூக்களும் காதில் வந்திருக்கின்றது அதை அந்த காது மூக்கில் வந்த அந்த அண்டு பிள்ளைகளும் சேருமாறும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு முதலுதவி செய்து அவருக்கு தண்ணி உத தண்ணி முகம் கழுவி அவங்களோட அப்பாவை தவப்பனார தொலைபேசியை தொடர்பு கொண்டு அந்த பிள்ளையை அவங்களோட அப்பாவை பாரம் கொடுத்தனாங்க ரெண்டாவது கிழமை வந்து ரெண்டாவது கிழமை பிள்ளை வந்து கிளாஸுக்குள்ளே அது முதல் நாளோ ரெண்டா நாள்னு தெரியும் அந்த பிள்ளை ரெண்டே ரெண்டு பாடம் தான் அந்த கலைஞரத்தில் எடுக்கின்றது ரெண்டா நாள் அந்த பிள்ளை வந்து மயக்கம் போட்டு ஒரு பிட் வந்து விழுந்ததுக்கு அது அந்த பிள்ளைகளுக்குள்ளேருந்து எல்லா பிள்ளைகளையும் சேர்ந்து அந்த பிள்ளையை எழுப்பி மு அந்த பிள்ளைக்குரிய முதலுதவியும் செய்து க்ளா அந்த அந்த இருக்கிற வா வாங்கல் இருக்கின்ற அவர் மேசையில் இருத்தாட்டி பிறகு அந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் நோமலாக வந்த பிறகு அந்த பிள்ளைகள் ரெண்டு தெரிஞ்ச பிள்ளைகள் அவருக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் ரெண்டு பேரோட வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு அந்த ஆசிரியர் இந்த நிலைமை எனக்கு தெரியாது கடைசுவை மூன்றாவது கிழமை மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நான் நம்ப மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நம்பர் எனக்கு தெரிஞ்ச இந்த அறிவு மட்டத்தில் இந்த பிள்ளை ஒருக்கா தனியாக ஒரு ஒரு இடத்துல இருந்தது ஒரு கிளாஸ் ரூமுக்கு பின்னுக்கு தனியே இருந்தது அந்த தனியே இருக்கிற நேரம் ஒரு தா தாவுப்பன் ஒரு பேரண்ட் வந்து என்னோட சொன்ன இந்த பிள்ளையை ஒருக்கா பாருங்கள் சார் அன்று அப்போ நான் ஒரு வித்தியாசமாக யோசித்தேன் என்னட சொன்னேன் இந்த பிள்ளை என்னை காதலோட சம்மந்தப்பட்டதோ இல்லை எதுவும் சம்மந்தப்பட்ட அக்கனு நான் போய் என்ன இல்லை என்னம்மா நீங்கள் இடத்துல இருக்கிறீங்க தனியே இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பம்ப பொம்பளை பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன் ஏன் இல்லை அங்கே முன்னுக்கு இருக்கிற இடம் பெய் பிஸ்தி உங்களுக்கு இல்லை ரெஸ்ட் ரூம் ஒன்று அந்த ரூமுக்குள்ளே தனியாக இருக்கிறீங்க விடத்தை இல்லை எனக்கு அஞ்சு மணிக்கு க்ளாஸ் அந்த அஞ்சு மணிக்கு கிளாஸுக்கு நான் வேண்டி வெயிட் பண்ணிக்கிறேன் நீங்கள் இங்கே இருக்கையில் இங்கே போய்ஸ் நிற்கிறானு நீங்கள் அங்கே போங்க முன்னுக்கு போய் இருங்க என்று நான் சொன்னேன் சொல்கிற நேரம் கதைச்சு கொண்டு நேரம் பிள்ளைக்கு ஒரு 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 விதமான உடம்பில் ஒரு ஃபிட் மாயி ஒரு உடம்பு ஒரு நான் நம்புற ஒரு அட்னோமல் மாதிரி தெரிஞ்சு எனக்கு அப்போ தான் நான் விளக்கி கொண்டேன் இந்த பிள்ளை ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது தான் அந்த தாய் சொல்லியிருக்கிறா ஒரு பேரன் சொல்லியிருக்கா இந்த பிள்ளையை நோட் பண்ணுங்க சார்ன்னு சொல்லி உடனே நான் அந்த பிள்ளையை சொன்னேன் நீங்கள் முன்னுக்கு ரிசப்ஷனுக்கு போய் தெளிவம் பண்ணி அம்மாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி அதே நேரத்தில் அம்மாவை கூப்பிட்டு போட்டு அந்த பிள்ளை என்ன நடந்து திருப்பி பார்த்தேன் அந்த பிள்ளை போய் கிளாஸ் ரூமில் கடைசி மேசையில் கடைசி இருக்கிற பெஞ்சில் வாடி இருந்து கொண்டிருக்கிறது அப்போ அதுக்குள்ளே ஒரு அரமண தேத்துக்குள்ளே அம்மா வந்து இந்த பிள்ளைய என்ன செய்த நீங்கள் இந்த பிள்ளைக்கு ஒரு சோம் இல்லாமல் இருக்குது இந்த பிள்ளைக்கு என்னத்தை நீங்கள் நீங்கள் என்ன பார்க்குறீங்க நீங்கள் இப்படியான பிள்ளைகளை எங்களுக்கு அனுப்ப வேணாம் நான் அனுப்புறதுனால் சோமான பிள்ளைக்கு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் அது நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் நாங்கள் தான் எல்லாம் செய்யணும் அதில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் இந்த கிளாஸுக்கு போனால் பிள்ளை ஒரு விழுந்து செய்து என்ன நடந்துது சொல்லி வரும் அந்த பயத்தில் நீங்கள் தான் பிள்ளையை ஒழுங்காக மெடிசன் எடுத்து ஒழுங்காக அந்த வைத்தியம் செய்து உங்களுக்கு விருப்ப மாட்டான இல்லாட்டு போய் கிளாஸுக்கு அனுப்புகிறேன்னா அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்புனேன் அப்போ அந்த பிள்ளை அதுக்குள்ளே விலங்குகளோட காய்ச்சி கொண்டு இருக்கிற நேரம் அஞ்சு நிமிஷம் காய்ச்சி கொண்டிருக்கிறோம் அந்த பிள்ளை கடைசி டைமில் பின் வெஞ்சிருந்த பிள்ளை திரும்பி பார்த்துது நான் அம்மாவோட காய்ச்சி கொண்டு அந்த கிளாஸ் ரூமுக்கும் எனக்கும் அந்த ரிச அந்த டேபிளுக்கு இருந்தட குறைஞ்சது நூறு மீட்டராக இருக்கும் குறைஞ்சது நூறு மீட்டர் அப்போ அதுக்குள்ளே போய் அதில் வந்து அந்த பிள்ளை டக்குன்னு சேர்டைன்னு சொல்லாமல் யார்டையும் சொல்லாமல் பேக்கை தூக்கிட்டு வந்தது கடைசியாக வழியாக ஒருத்தருக்கும் தெரியாது முன்னுக்கு இருந்த பிள்ளைகளுக்கு கூட தெரியாது இந்த பிள்ளை எலும்பித்து போகிறது தெரியாது யாரும் பக்கத்தில் இருந்த பிள்ளைகளுக்கு மட்டும் தந்தால் எலும்பித்து போகுது இந்த பிள்ளை வந்த உடனே அம்மா வாங்க வீட்டை போவோம் அப்படியே போனவங்க தான் போனவங்க பிப்ரவரி பதினஞ்சாந்தேதி போனவங்க போனவங்க தான் அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது வந்ததாக வர எனக்கு தெரியாது ஏச்சா அந்த பிள்ளை வந்திருக்கேன் இப்போ எத்தனை பிள்ளைகள் ஒரு மாதம் பிறகு வருது ரெண்டு மாதத்துக்கு பிறகு வருது ஆறு மாதத்துக்கு பிறகு வருது அப்போ நான் இதை யோசிக்கவும் இல்லை அதை பற்றி நான் கனி கவனிக்கவும் இல்லை ஆனால் இந்த பிள்ளை போன பிறகு சார் அங்கேருந்து இந்த பிள்ளையை எழும்பி வரதை கண்டு பார்த்து வந்தார் இந்த பிள்ளை போன பிறகு சார் இந்த பிள்ளை தான் ரெண்டு கிழமையாக சோகம் இல்லாமல் ஒன்று ஃபிட்டாக வந்து விழுந்ததும் ஒன்று மூக்காலை காதாலம் வத்த பிள்ளை இதே பிள்ளை தான் சார் அப்போ நான் சொன்னேன் நான் எடுத்த முடிவு சரி இந்த பிள்ளையை வீட்டுக்கு அம்மாட்ட கொடுத்த சரி நான் தெரியுமா ரோட்லேருந்து இருந்து திறத்தையும் இல்லை இந்த பிள்ளையை இந்த பிள்ளையை நான் வெளியில் ரோ போக சொல்லையும் இல்லை ஆனால் அம்மாவோட பா கையில் பாரம் கொடுத்தேன் நான் ஆனால் இதே நேரத்தில் அம்மா ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் சொல்லிக்கா நான் கிளாஸுக்குள்ளே போயும் அந்த பிள்ளையை எழுப்பி அந்த பிள்ளைட பேரை சொல்லி நீ அங்கேயோ ராமநாதன் குளிச்சில் ஒரு பிரச்சனையாக இருக்குது அதனால் இந்த கிளாஸுக்கு வர நான் கிளாஸுக்குள்ளே போகணுன்னு சொன்னதாக ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது அந்த குற்றச்சாட்டு பொய்யானது அந்த குற்றச்சாட்டு பொய்யானது ஆகவே இந்த குற்றச்சாட்டு இருக்கிற மாஸ்டருக்கும் பிள்ளைகளுக்கு தான் தெரியும் நான் அந்த கிளாஸ் ரூமுக்கு பின்னு கூட நான் போகலை கிளாஸ் ரூமை கிட்டியும் அட்டியும் பின்னு பார்க்கறில்ல நான் இந்த எந்த ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ளும் அங்கே மொண்ட பாலர் வகுப்பில் இருந்து அட்வான்ஸில் தமிழ் இங்கிலீஷ் மீடியம் நடக்குது சிங்கள மீடியம் நடக்குது எந்த ஒரு கிளாஸ் ரூமுக்கும் அஞ்சு பேர் இருந்தாலும் ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ளே நான் எட்டி பார்க்குறதும் இல்லை போகிறதும் இல்லை என்ற இதில் ஏன்னு சொன்னால் நான் ஒரு டீச்சரையோ பிள்ளையில டிஸ்டர்ப் பண்ணுற விருப்பம் இல்லை நான் எட்டி கூட பார்க்குறில்ல இந்த சம்பவம் இந்த சம்பவம் ஒரு மூன்று நாளைக்கு பிறகு மீடியாவில் சோஷியல் மீடியாவில் என் பேர் வருகிறது ராஜேஸ்வரி கல்யாணத்துக்கு போன பிள்ளைகள் அங்கே இருந்த அதிபர் அங்கே இருந்த உரிமையாளர் இவரை மாணவர்களுக்கு மத்தியில் எழுப்பி நீ அந்த ஒரு உனக்கு உனக்கு நடத்த சரியில்லை நீ அதால் நீ இந்த கிளாஸுக்கு வர ஆண்டு நான் அனுப்புறேன்னு சொல்லி சோசல் மீடியாவில் வந்தவுடன் நான் அமைதி காத்தேன் எப்பையும் உண்மை வரும் என்று சொல்லி அந்த உண்மை விரைவில் வரும் அந்த உண்மை எப்படி வரும் எனக்கு அது மேலதிகமாக நான் கதைக்க நான் விரும்பவில்லை அந்த உண்மை உண்மையான உண்மையாக வரும் ஆனால் எனக்கு இதில் பின்னணியில் நான் ஒரு அரசியலாக வாதியாக இருந்தபடியாகும் அரசியலாக தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு ஒரு அடி அடித்தாங்க கடந்த ஏழு எட்டு நாளாக ஆறு நாளாக என்ற நிம்மதியும் குறைச்சி என்ற டே டு டே செய்கிற வேலைகளையும் இல்லாமாக்கி என்னொரு ஒரு ஒரு சங்கடத்து நிலைக்கு வந்து இந்த இந்த பிரதே இந்த இந்த கொழும்பு பிரதேசத்தை ஒரு ஒரு வேண்ட தடா வேண்டப்படாதவனாக மாற்றிருக்கிறாங்க இந்த சோஷியல் மீடியா ஆகவே இந்த சிஏடிக்கு நான் பாரம் கொடுத்துருக்கேன் இவங்க அந்த சோ சோ சிஐடியில் கொடுத்துருக்கேன் நாங்கள் என்னென்ன வந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன ஃபேஸ்புக்கில் வந்த அவ்வளோத்தையும் நீங்கள் செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்துருக்கேன் நன்றி